நடுக்கடலுக்கு தனியா போட்ல சென்று இருக்காங்க ஒரு பெண். அப்ப நடந்த அதிர்ச்சி நிகழ்வை இந்த வீடியோல நீங்களும் பாருங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நடு கடல்ல எடுக்கப்பட்டு இருக்கு. அதாவது ஒரு பெண் ஒருத்தங்க ரப்பர் boat மூலமா கடலுக்குள்ள தனியா சென்று இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரு திமிங்கலம் அவங்க பயணிச்ச boat பக்கத்துல வந்து மறுபடியும் கடலுக்குள்ள சென்றுருச்சு. இது ஒரு killer whale. இது பெருசா மனுஷங்களை தாக்காது. ஆனா இது உருவம் மனுஷங்களை பயமுறுத்த கூடும். இந்த killer whale மட்டும்தான் அதோட இனக்குட்டிகளையே கொன்னு உண்ணக்கூடியது. இந்த பெண் கடலுக்குள்ள சென்ற போது யாரோ இதை வீடியோ எடுத்து இருக்காங்க. இப்போ இந்த வீடியோ சோசியல் மீடியால அதிகளவு ஷேர் ஆயிட்டு வருது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க full meals சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.